அளவுக்கு அதிகமான புலம்பெயர்ந்தவர்களை தங்களுடைய நாடுகளுக்குள் உள்ளிழுத்ததன் காரணமாக குறிப்பாக ஐரோப்பாவிலே பல நாடுகள் உள்ளக நெருக்கடியை எதிர்கொண்டிருக்கின்ற அதே சமயம் இந்த புலம்பெயர்ந்தவர்களுக்குரிய கட்டுப்பாடுகளை இறுக்கமாக்கியதன் மூலம் சில நாடுகள் மோசமான பின்னடைவுகளை சந்தித்திருக்கின்றன. குறிப்பாக இந்த வெளிநாட்டு மாணவர்கள் மற்றும் வெளிநாட்டு பணியாளர்களுக்கான கட்டுப்பாடுகளை இறுக்கமாக்கியதன் மூலம் சில நாடுகள் உள்ளக நெருக்கடிகள் பலவற்றை அல்லது உள்ளக வேலையாட்கள் தேவையை நிவர்த்தி செய்ய முடியாத சூழலுக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றன. அதிலே மிக முக்கியமான ஒரு நாடாக மாறியிருக்கின்றது பிரித்தானியா. பிரித்தானியா 2021ஆம் ஆண்டிலே இந்த வெளிநாட்டு மாணவர்களுக்கான கட்டுப்பாடுகளையும் இந்த பராமரிப்பு பணியாளர்கள் குறிப்பாக வெளிநாடுகளில் இருந்து பிரித்தானியாவுக்குள் உள்ளிருக்கப்படுகின்ற வெளிநாட்டு பராமரிப்பு பணியாளர்கள் விடயத்திலேயும் இறுக்கமான கட்டுப்பாடுகளை கொண்டு வந்ததன் மூலம் அந்த நாட்டிற்குள்ளே மிகப்பெரிய நெருக்கடி ஒன்று ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அந்த நெருக்கடி என்ன, எதிர்காலத்தில் எவ்வாறான மாறுதல்கள் ஏற்பட போகின்றன, இந்த பராமரிப்பு பணியாளர்கள் மற்றும் பிரித்தானியாவிலே உயர்கல்வியை கற்க இருக்கின்ற மாணவர்களுக்கு இந்த விடயம் சாதகமானதாக அமையுமா போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது jztamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். 2021ஆம் ஆண்டிலே பிரித்தானியா தங்கள் நாட்டிற்குள் கல்வியை தொடர இருக்கின்ற மாணவர்கள் விடயத்திலும் இந்த பராமரிப்பு பணியாளர்கள் விடயத்திலும் மிக இறுக்கமான கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தது. குறிப்பாக அவர்கள் தங்களுடைய குடும்பத்தினரை அங்கே அழைப்பதற்கும் அவர்களுடைய கல்விக்கான விசாவை வேலைக்கான விசாவாக மாற்றுவதற்கும் சில மிக இறுக்கமான கட்டுப்பாடுகளையும் அங்கே அவர்களுடைய வருடாந்த வருமானத்தினுடைய அளவையும் உயர்த்தியது. இதனாலே இந்த வெளிநாட்டு மாணவர்கள், குறிப்பாக பிரித்தானியாவிலே கல்வியை தொடர்கின்ற வெளிநாட்டு மாணவர்கள் தங்களுக்கு சாதகமான வேறு நாடுகளை நோக்கி தங்களுடைய கவனத்தை செலுத்தியதோடு வேறு நாடுகளிலே தங்களுக்கு உகந்த சூழல் இருக்கின்ற வேறு நாடுகளிலே கல்வியை தொடர்வதற்கான முனைப்புகளை காட்டியிருக்கின்றனர். பிரித்தானியாவினுடைய முன்னைய அரசாங்கத்திலே உள்துறை செயலாளராக இருந்த ஜேம்ஸ் கிளேவர்லி என்பவர் இந்த மாணவர்கள் விடயத்திலே மிக இறுக்கமான கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தார். அதே போல இந்த கேர் ஒர்க்கர்ஸ் எனப்படுகின்ற பராமரிப்பு பணியாளர்கள் விடயத்திலும் மிக இறுக்கமான கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தார். அதாவது இந்த முதுகலை படிக்கின்ற மாணவர்கள் தவிர்ந்த, வெளிநாட்டு மாணவர்கள் தவிர்ந்த ஏனைய மாணவர்கள், ஏனைய துறைகளிலே கல்வி கற்கின்ற மாணவர்கள் தங்களுடைய குடும்பத்தினரை பிரித்தானியாவிற்குள் அழைத்து வர முடியாது என்ற கட்டுப்பாட்டை விதித்ததோடு அந்த மாணவர்கள் தங்களுடைய அந்த படிப்பு காலம் நிறைவடைந்ததன் பின்னர் தங்களுடைய விசாவை வேலைக்கான விசாவாக மாற்றுவதை மிக இறுக்கமான கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தார். இதனாலே பல மாணவர்கள் தங்களுடைய நாடுகளுக்கு திரும்பிச் செல்ல நேர்ந்ததோடு இந்த பராமரிப்பு பணியாளர்கள் விடயத்திலும் அவர்களுடைய வருடாந்த வருமான தொகையை அதிகரித்ததன் மூலம் அவர்கள் தங்களுடைய நாடுகளுக்கு திரும்ப வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. இந்த திறன்மிகு பணியாளர்கள் விசாவிலே வருகின்றவர்களுக்கு வருடாந்த வருமானம் குறைந்தபட்சம் 26,200 பவுண்டுகளாக இருந்த நிலைமையிலே அதனை 38,700 பவுண்டுகளாக உயர்த்தியதன் மூலம் இந்த திறன்மிகு பணியாளர்கள் என்ற வகைப்பாட்டுக்குள்ளே வருகின்ற இந்த பராமரிப்பு பணியாளர்கள் மிக மோசமான நெருக்கடியை எதிர்கொண்டார்கள். அதனாலே நான் முன்னரே குறிப்பிட்டதை போன்று அவர்கள் தங்களுடைய நாடுகளுக்கு திரும்பிச் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. மேலும் இந்த குடும்ப விசா பெறுவதற்கான குறைந்தபட்ச வருமான வரம்பு என்பது 18,600 பவுண்டுகளிலிருந்து 29,000 பவுண்டுகளாக உயர்த்தப்பட்டதன் மூலம் இந்த நெருக்கடி என்பது இந்த பராமரிப்பு பணியாளர்கள் உட்பட இந்த திறன்மிகு பணியாளர்கள் விசா பெற்று அந்த பிரித்தானியாவுக்குள் நுழைந்தவர்களுக்கு அந்த நெருக்கடி என்பது இயல்பாக உருவாக்கப்பட்டது. இதனாலே 2021ஆம் ஆண்டிலே 1,41,000 இருந்த இந்த மாணவர்கள் மற்றும் இந்த திறன்மிகு பணியாளர்கள் அல்லது பராமரிப்பு பணியாளர்களுடைய பிரித்தானியாவுக்குள் வருகை என்பது இந்த ஆண்டிலே 91,000 குறைந்திருக்கின்றது. பிரித்தானியாவுக்குள்ளே இந்த பராமரிப்பு பணியை மேற்கொள்கிறவர்கள் குறைவாக, மிக மிக குறைவாக இருக்கின்ற சூழலிலே இந்த முதியோர் வீடுகளிலே இருக்கின்ற முதியோர், தங்குமிடங்களிலே இருக்கின்ற முதியோர் மற்றும் முதியோர்களுக்கான காப்பகங்களிலே இருக்கின்ற முதியோர்களை பராமரிப்பதற்கு போதிய அளவு பணியாளர்கள் இல்லாத நிலைமையிலே பிரித்தானியாவிலே மிகப்பெரிய நெருக்கடி என்பது ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தங்களுடைய நாட்டிற்குள் உள்ளவர்களை இந்த பராமரிப்பு பணியாளர்களாக பயிற்றுவிப்பதிலே பிரித்தானியா மிகப்பெரிய நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளதாக கூறப்படுவதோடு, இவ்வாறு தங்களுடைய நாட்டுக்குள் இருப்பவர்களை இந்த பராமரிப்பு பணியாளர்களாக பயிற்றுவிப்பதற்கு மிக நீண்ட காலம் எடுக்கும் என்ற அடிப்படையிலே எதிர்காலத்திலே இந்த பராமரிப்பு பணியாளர்கள் அல்லது திறன்மிகு பணியாளர்களுக்கான விசா நடைமுறையிலே சில மாற்றங்கள் ஏற்படலாம் என்று கூறப்படுகின்றது. இதன் மூலம் பிரித்தானியாவிற்குள் இந்த பராமரிப்பு பணியாளர்களாக செல்வதற்கு அதிகளவான வாய்ப்புகள் ஏற்படும் என்று கூறப்படுகின்றது. அதே போல இந்த மாணவர்கள் விடயத்திலே இந்த பிரித்தானியாவிற்குள் இருக்கின்ற பல்கலைக்கழகங்கள் மிகப்பெரிய நஷ்டத்தை எதிர்கொண்டிருக்கின்றன.
வருடாந்தம் மிக அதிகளவான வெளிநாட்டு மாணவர்கள் பிரித்தானியாவிலே கல்வியை தொடர்ந்து வந்த நிலைமையிலே அந்த மாணவர்களுடைய வருகை என்பது கிட்டத்தட்ட சரிக்கு அரைவாசி குறைந்திருப்பதாக கூறப்படுகின்ற நிலைமையிலே அங்கே அந்த பல்கலைக்கழகங்கள் பாரிய நஷ்டத்தை எதிர்கொண்டிருக்கின்றன. அதே சமயம் அந்த மாணவர்களுடைய வருகை என்பது பிற நாடுகளிலே அதிகரித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த நிலைமையிலே இந்த மாணவர்களுக்கான அல்லது கல்விக்கான விசா நடைமுறைகளிலும் எதிர்காலத்திலே இப்போது பிரித்தானியாவிலே ஒரு புதிய அரசாங்கம் அமைந்திருக்கின்ற ஒரு சூழலிலே வந்து எதிர்காலத்திலே இந்த மாணவர்களுக்கான விசா வழங்குகின்ற நடைமுறையிலும் கல்விக்கான விசாவிலே செல்கிறவர்கள் அங்கே தங்களுடைய குடும்பங்களை அழைப்பதற்கும் எதிர்காலத்திலே அவர்கள் தங்களுடைய கல்வியை முடித்து கொண்டதன் பின்னர் தங்களுடைய விசாவை வேலைக்கான விசாவாக மாற்றிக்கொள்வதிலும் அதிகளவான வாய்ப்புகள் அல்லது சாதகமான நிலைமைகள் ஏற்படும் என்று கூறப்படுகின்றது. ஒட்டுமொத்தமாக பிரித்தானியாவிலே இந்த வெளிநாட்டு மாணவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட கட்டுப்பாடுகள் மற்றும் பராமரிப்பு பணியாளர்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட கட்டுப்பாடுகளாலே உள்ளக நெருக்கடி என்பது அங்கு ஏற்பட்டிருக்கின்ற சூழலிலே எதிர்காலத்திலே சில கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டு அங்கே இந்த வெளிநாட்டு மாணவர்கள் மற்றும் பராமரிப்பு பணியாளர்கள் அங்கே சென்று தங்களுடைய தொழிலை தொடர்வதற்கும் தங்களுடைய குடும்பத்தினர் அழைப்பதற்கும் தங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கும் இதன் மூலம் வாய்ப்புகள் ஏற்படலாம் என்று கூறப்படுகின்றது. இதுதான் இன்றைய பதிவுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.